அந்த குழம்பை, நிறைய குழம்பு நம்ம சாப்பிட்றோம், ஆனால் இந்த குழம்பு இருக்குது பாருங்கள், இது உடம்புக்குள்ளாரியே இருக்கக்கூடிய ஒன்று. இதை ரசித்து பார்க்கணும். குழந்தைய போல் அழகாக இருக்கணுமா இல்லையா? நாமளும் வயதானாலும் அழகாக இருக்கலாம். அதுக்குள்ளாக அந்த காரத்தன்மை ஒன்று இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நிறைய பேருக்கு பிடிக்கிறது கிடையாது. என்னுடைய ஜீவகாந்த சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்பொழுதும் இருக்கணும். அதுக்கு ஜீவ வித்து குழம்பு, செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் எல்லாமே. இந்த ஒரு ஜான் வயிறுக்காக தான் நாம் எல்லாமே செய்துட்ருக்கோம். அந்த சாப்பிட்ற அந்த சாப்பாடு இருக்குது பாருங்க, 7 தாதுக்களாக மாறிக்கிட்டே வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த 7 தாதுக்களாக மாறிட்டு வந்தது கடைசியாக விந்துநாத சக்தி, சுக்கிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. Vital fluid, sexual vital fluid அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசாக இருக்கலாம், நான் சாப்பிட்ற சாப்பாடும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேள்வி கேட்கலாம். ஆனால் இது உண்மைங்க. இதுதான் நம்மளுடைய சித்தர் பெருமக்கள் எல்லாம் நமக்கு சொல்லி வச்சிருக்கக்கூடியது. ஆயுர்வேதத்தில் அழகாக கொடுக்குறாங்க, என்ன நீ போடுறியோ அந்த உணவு தான் ஒன்று ஒன்றாக மாறி வருது, ரசமாக மாறுது, ரத்தமாக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் என்னமோ ரத்தம் நம்மளுடைய உடம்புக்குள்ளாக ஓடிட்டுருக்குன்னு நினைக்கிறோம். இல்லை, அது எங்கேருந்து வருதுங்கிறத அந்த மூலத்தை பார்க்கணும். அப்போ அந்த மூலத்தை பார்த்தோன்னா, மூலத்தை சரிப்படுத்திட்டோன்னா நமக்கு இருக்கக்கூடியது என்ன? இந்த வித்து சக்தி இருக்குது பாருங்க, அதுதான் அனைத்துமே. இந்த உடல் இயங்குவதற்கு காரணம், இந்த உடலை நல்லா அனுபவிப்பதற்கு காரணம், இந்த உடலை வைத்துக்கொண்டு நிறைய விஷயங்களை செய்கிறோம் பாருங்க, அனுபவிக்கிறோம் ஒவ்வொரு க்ஷணமும், அதுக்கு எல்லாமே காரணம் இதுதான். அப்போ மூலம் எது? என்னுடைய உணவு. அப்போ சிறப்பான உணவை கொடுத்தோன்னா வித்து சக்தி கூடும். வித்து சக்தி கூடுச்சுன்னா வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அதுக்கு ஒரு எளிமையான வழி, சின்ன வெங்காயம் இருக்குது பாருங்க. சின்ன வெங்காயம்தான், சின்னதாக தான் இருக்குது, ஆனால் அப்படி நினைக்க வேண்டாம். அதுக்குள்ளாக அந்த காரத்தன்மை ஒன்று இருக்குது பாருங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு பிடிக்கிறது கிடையாது. அதை நல்லா வதக்கி வேற என்னெல்லாம் செய்து சாப்பிட்டோன்னா பிடிக்கும். பச்சையாக சாப்பிட்டு பார்த்தோன்னா அந்த காரத்தன்மை உடலுக்குள்ளாக பல மாற்றங்களை ஏற்படுத்தும். உள்ளே இருக்கக்கூடியதெல்லாம் சரிப்படுத்தும். ரத்தத்தை நன்றாக கூட்டி கொடுக்கும். அந்த ரத்தத்தை கூட்டி கொடுக்கும் பொழுதே என்னுடைய வித்து சக்தி நன்றாக பெருகும். அதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சில தினங்களில் இதை சாப்பிட வேண்டாம்னு சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம என்ன செய்யலாம்? அந்த போல் அந்த நல்ல பொருட்களை நல்ல விதமாக சாப்பிடணும். நல்ல விதமாக சாப்பிட்டோன்னா எனக்கு இதெல்லாம் பெருகும்.
இது பெருகுவது, இந்த வித்து சக்தியை பெருக்குவது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம், செய்திடலாம். ஆனால் அது பெருகின பிறகு சரியான வழியில் அதை பயன்படுத்த வேணும். முக்கியமான ஒன்று அதுதான். இன்னைக்கு எல்லாமே நமக்கு கிடைக்குது, எதுதான் கிடைக்காம இல்லை. ஆனால் அதை தக்க வச்சுக்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ரீட்டைனிங் அப்படிங்கிற ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது. அப்போ என்னுடைய வித்து சக்தி உடலுக்குள்ளாக நல்ல பெருகி வருது. சின்ன வெங்காயம் சாப்பிட்டனோ இல்லை ஏதோ நல்ல பொருட்கள்லாம் சாப்பிட்டதுனால நல்லா பெருகி வந்துடுது. இப்போ அதை எப்படி நாம் வைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா அதை சரியான முறையிலே பதங்கப்படுத்தி வைக்க வேணும். இன்றைக்கு பிரச்சனை இருக்கக்கூடியது அதில் தான். என்னென்னா என்னுடைய லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை முறை வித்தியாசமாக இருக்குது. நான் தூங்குற நேரம் வித்தியாசம், நான் வேலை செய்கிறதும் அனைத்தும் வித்தியாசம். இன்றைக்கு அதெல்லாம் மாறும் பொழுது என்னுடைய அடி வயிற்றில் எப்பொழுதுமே சூடு ஒன்று உருவாகி கொண்டே இருக்கிறது. அந்த சூடு என்ன செய்யும்னு சொன்னோன்னா, அந்த வித்து சக்தி இருக்கக்கூடிய அந்த கலையம் எங்கே இருக்குன்னு அங்கே தான் இருக்குது. என்னுடைய அடி வயிற்று பகுதி, அப்டமன் ரீஜன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இருக்கக்கூடியது தான் அந்த வித்து சக்தி. அந்த வித்து சக்தி என்ன ஆகுதுன்னா அந்த டெம்பரேச்சர் அதுக்கு மாறுது. இந்த மாற்றம் தான் எல்லாவற்றையும் குலைத்து விடுது. இன்னைக்கு நம்ம போடுகின்ற இந்த உடை இருக்கு பாருங்க, அது கூட வேற. அதையெல்லாம் என்ன செய்யுதுன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் காலத்துல பார்த்தோம்னா அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த உடைகளை வைத்திருந்தாங்க. அது எதுக்காகன்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் புரிஞ்சவங்க அப்போ இதெல்லாம் பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு அதுக்கு ஏற்றாது போல வைத்திருந்திருக்காங்க. அது சரியாக இருந்திருக்கு. இன்னைக்கு நாம் போடுகின்ற உடைகளும் சரி, நாம் செய்கின்ற வேலைகளின் காரணமாக அங்கு அந்த சீதோஷ்ண நிலை, அந்த டெம்பரேச்சர் மாறதுனால அந்த பதங்கப்படுத்தும் அப்படிங்கிற விஷயம் சொன்ன பாருங்க, அது பாதிக்குது. அது குலையும் பொழுது அதோடைய தன்மை எப்பொழுதும் இந்த வித்து சக்தி கெட்டியாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நீடித்த பயன் கிடைக்கும். அதுதான் எல்லாவற்றிற்கும், இந்த உடல் ஓடுவதற்கும் அதுதான். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அங்கேருந்து என்னுடைய உயிர் இருக்குது பாருங்க, அது ஓடிக்கிட்டே தானே இருக்குது. அந்த ஓடிட்டு இருக்கிற உயிர் எப்படி ஓடிக்கிட்டே இருந்தால் அதுக்கு டயர்ட் ஆகுமா ஆகாதா? டயர்ட் ஆக தானே செய்யும். ஆனால் அது டயர்ட் ஆகாமல் ஓடணும்னு சொன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறதுனா, சித்தர்கள் சொன்ன முறை அவங்க கண்டுபிடிச்சது என்னென்னா, இது ஓட ஓட அங்கே போய் அந்த வித்து சக்தியிலேருந்து தன்னை சார்ஜ் பண்ணி சார்ஜ் பண்ணி ஓட்டிக்குது. வேதாத்திரி மகர்ஷி அற்புதமாக தன்னுடைய காயகல்ப பயிற்சியில் விளக்குறாங்க, எப்படி ஒவ்வொரு செல்களும் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கிறது அப்படிங்கிறத சொல்லும் பொழுது இந்த வித்து சக்தி முக்கியமானது அப்படிங்கிறாங்க. அந்த வித்து சக்தியை பதங்கப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னோன்னா அதற்கு சில பயிற்சிகளை செய்தோன்னா கண்டிப்பாக பதங்கப்படுத்தி வைத்து கொள்ள முடியும். உணவு வழியாக பெருக்கி கொள்ளலாம், அதே இதை பெருக்குனதை எப்பொழுதும் எனக்காக தக்க வைத்து கொள்ளலாம். அந்த தக்க வைத்து கொள்ளும் பயிற்சி நமக்கு கண்டிப்பாக வேணும். அதை செய்ய செய்ய இந்த உடலுக்குள்ளாக ஒரு உரம் பாய்ந்த உடம்பு அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த அளவுக்கு இதுக்குள்ளாக நம்மளுடைய ஆற்றல் பெருகி நிற்கும். அவங்க தான் சொல்லுவாங்க, எவ்வளவு பார்க்கறதுக்கு ஜொலிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுக்கு காரணம் ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். சின்ன வயசு குழந்தைங்களை எடுத்து பார்ப்போம், ஜொலிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. என்ன காரணம்னு போய் ஆராய்ச்சி செஞ்சு பாருங்களேன். அந்த குழந்தைக்குள்ளாக அந்த வித்து சக்தி விரயமாவது இல்லை. விரயமாகாத ஒரு காரணத்தினால அது தங்கி இருக்கிறது எங்கேன்னு பார்த்தோம்னா மூளையில். அந்த மூளையில் தங்கி இருப்பதாக எப்பொழுதுமே பிரிஸ்காக இருப்பாங்க. அந்த இருக்கிற காரணத்தினால எப்பொழுதுமே ஜொலிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எது செய்தாலும் சந்தோஷமாகவே இருக்கும். அதுதான் காரணம். வயது ஆகும் பொழுது சிறிது சிறிதாக என்ன ஆகுதுன்னா இது பெருக ஆரம்பிக்குது. ஏன்னா நான் நல்லா சாப்பிட்றேன், வெவ்வேறு பொருட்களை சாப்பிட்றேன். அப்போ என்ன செய்யும்னா அது இயற்கை விதி, அப்படி தான் இருக்கணும், அந்த வழியில் தான் வந்திருக்கு. என்னுடைய ஜீவகாந்த சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்பொழுதும் இருக்கணும். அதுக்கு ஜீவ வித்து குழம்பு, செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வைட்டல் ஃப்ளூயிட் சிறப்பாக வச்சுக்கணும். வைட்டல் அப்படின்னாலே நமக்கு தெரியுது இல்லைங்களா, அது அனைத்துக்கும் முக்கியமான ஒன்று. அந்த வைட்டல் ஆர்கன்ஸை சரியாக வச்சுக்கிட்டதுனா தான் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதை பற்றிய அறிவு குறைவு, அதை எப்படி நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிற அறிவும் குறைந்து போன ஒரு காரணத்தினால தான் இன்றைக்கு குடும்பத்தில் பல இடங்களில் பிரச்சனை வருவதை நாம் பார்த்துருக்குறோம். அந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்க முடியும். சாப்பிடுகின்ற சாப்பாடுகள் இன்றைக்கு சரியானதாக இல்லை அப்படின்னு ஒரு குறைபாடை நம்ம சொல்லுவோம். இருந்துட்டு போகட்டும், வேறு வழியே இல்லை. நாம் போய் இதுக்காக எங்கேயாவது போய் தானியத்தை உருவாக்க முடியுமா? ஏதாவது செய்ய முடியுமா? இல்லை. ஆனால் இன்றும் நமக்கு அதுக்கு தேவையான தானியங்கள்லாம் இருக்குது. எதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கோ அந்த சின்ன சின்ன தானியங்கள் எல்லாம் பார்த்தோன்னா நம்மளுடைய வித்து சக்தியை பெருக்கும், அழகாக வைத்திருக்கும். ஏனென்றால் அது சின்னதாக இருந்தாலும் அதில் நிறைய சக்தி அடங்கியிருக்கு. அப்போ அதுபோல் எடுத்து நம்ம பார்க்கலாம். சரி, எனக்கு உணவு முறையில் சரியான வழி கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் உடல் எப்பொழுதும் தானாகவே அதை சாப்பிடுகின்ற பொருட்களிலிருந்து உற்பத்தி செய்துக்கிட்டே இருக்குது. அந்த உற்பத்தி செய்யக்கூடிய விஷயத்தை தக்க வைத்துக்க வேணும்னா அதுக்கு பயிற்சிகளை செய்தோன்னா முடிஞ்சிடும். பயிற்சியை செய்தோன்னா அது என்ன செய்யும், நம்ம நல்லா கவனிக்கணும். உயிர் ஓடிக்கிட்டே இருக்குது. ஓடிக்கிட்டு இருக்கிற உயிர் அப்பப்போ போய் அங்கே தான் சார்ஜ் ஆகிட்டு சார்ஜ் ஆகிட்டு வந்துட்டு இருக்குங்கிறாங்க. அந்த சார்ஜ் ஆகிற இடம் அது எப்பொழுதும் ஃபுல்லாக நல்லா வைத்துக்கணும். அப்போ என்ன செய்யணும்? பயிற்சியை கற்றுக்குவோம்.
அந்த கற்றுக்கிட்ட பயிற்சியை செய்வதற்கு முயற்சியை செய்வோம். இந்த உடல் அழகாக இருக்கும். குழந்தைய போல் அழகாக இருக்கணுமா இல்லையா நாமளும்? அதுபோல் வயதானாலும் அழகாக இருக்கலாம். நம்மளுடைய சித்தர் பெருமக்களெல்லாம் யோசிச்சு பாருங்க. அவங்கெல்லாம் பார்த்தாலும் ஒரு பிரகாசமானது இருக்குது இல்லையா? அந்த பிரகாசம் எங்கேருந்து கிடைக்குதுன்னா அவங்களுடைய உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்த சக்தி, அந்த ஜீவ வித்து குழம்பு. அந்த குழம்பை நிறைய குழம்பு நம்ம சாப்பிட்றோம். ஆனால் இந்த குழம்பு இருக்குது பாருங்கள், இது உடம்புக்குள்ளாரியே இருக்கக்கூடிய ஒன்று. இதை ரசித்து பார்க்கணும். இதை ரசித்தோன்னா அத்தனையும் ரசிக்க முடியும். அந்த அளவுக்கு நாம் சிறப்பாக மாறக்கூடிய பயிற்சி முயற்சி செய்வோம். கண்டிப்பாக நாம் நன்றாக வாழ முடியும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், vaazhga valamudan.